ஹாய், எப்படி மோசமான சூழ்நிலை, வித்தியாசமான குடும்ப பின்னணி, இப்படிப்பட்ட எதிர்மறையான காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில் இருந்தாலும் அதன் மத்தியிலையும் கடவுள் எப்படி நம்மளை மேன்மேலும் உயர்த்த முடியும் அப்படிங்கிறதுக்கு சிறந்த எடுத்துக்காட்டு தான் ரூத். அவங்கள பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்முடைய கிரேஷியஸ் காட் அப்படிங்கிற இந்த சீரீஸில் ஆதியாகமத்திலிருந்து ஆரம்பித்து கடவுள் தன்னுடைய கிருபை எப்படியெல்லாம் மனுக்குலத்துக்கு வெளிப்படுத்தினார் அப்படின்னு சின்ன சின்ன விஷயங்களை நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். போன வீடியோவில் நம்ம வந்து நியாயாதிபதிகள் காலத்தில் எப்படி கடவுள் கிருபையை காண்பிச்சாரு அப்படின்னு நான் காண்பிச்சேன். பார்க்காதவங்கன்னா போய் பாருங்கள், டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும். மட்டும் கிடையாது, இன்னும் கடவுளை பற்றின சில கோட்ஸு, அதை பற்றி கடவுளை பற்றி எழுதப்பட்ட சில வாக்கியங்கள் எல்லாமே நான் வந்து என்னுடைய வாட்ஸ்அப் சேனலில் போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். அது உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா போய் பாருங்கள், அதுவுமே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க். இன்றைக்கி ரூத்தை பற்றி பார்க்கலாம். இந்த ரூத் அப்படிங்கிறவங்க நம்ம போன வழியில் பார்த்த நியாயாதிபதிகள் மோசமான திரும்ப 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 தப்பு பண்ணி தப்பு பண்ணி ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு அவங்களுக்கு கடவுள் கிருபை காமிச்சாரு சொன்னோம் இல்லையா, அந்த நியாயாதிபதிகள் காலத்தில் வாழ்ந்த ஒரு பெண்மணி தான் இந்த ரூத், அவங்கள சார்ந்த குடும்பம். இந்த ரூத் யாருன்னா இவங்க இஸ்ரேல் நாட்டை சார்ந்தவங்க அல்ல, இவங்க வந்து மோவாபிய தேசத்தை சார்ந்த ஒரு பெண்மணி. இவங்க சொன்ன ஒரு வார்த்தையை நான் வாசிச்சு காமிக்கிறேன் பைபிள். அதற்கு ரூத், நான் உம்மை பின்பற்றாமல் உம்மை விட்டு திரும்பி போவதை குறித்து என்னோடே பேச வேண்டாம். நீர் போகும் இடத்துக்கு நானும் வருவேன், நீர் தங்கும் இடத்தில் நானும் தங்குவேன். உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன். நீர் மரணமடையும் இடத்தில் அங்கே நானும் மரணமடைந்து அடக்கம் பண்ணப்படுவேன். மரணமே அல்லாமல் உம்மை விட்டு வேறொன்றும் என்னை பிரித்தால் கர்த்தர் அதற்கு சரியாகவும் அதற்கு அதிகமாகவும் செய்ய கடவர். இது வந்து ரூத்து தன்னுடைய மாமியாகிய நகோமிட்ட சொன்ன வார்த்தைகள். இந்த கதையுடைய பேக்ரவுண்ட் சொல்றேன். இஸ்ரேல் நாட்டில் பெத்லஹேம்ல அந்த நியாயாதிபதி காலத்தில் ஒரு பஞ்சம் வந்துருச்சு. பஞ்சம் வந்த உடனே எலிமெலேக்கு அப்படிங்கிற ஒரு மனுஷன் தன்னுடைய குடும்பத்தை, மனைவி, ரெண்டு பிள்ளைங்களாம் கூப்பிட்டுட்டு பக்கத்து நாட்டுக்கு பஞ்சம் பிழைக்க போயிட்டான். அந்த நாலு பேர் தான் மோவாப் தேசம். இந்த எலிமெலேக்குடைய மனைவி பேர் தான் நகோமி. இவங்க அங்கே போய் அங்கே செட்டில் ஆகி அங்கே உள்ள மோவாபிய பெண்ணையே இவங்க ரெண்டு பசங்களுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. இப்போ அந்த குடும்பம் அங்கே நல்லா வாழ்ந்துக்கிட்டு இருக்குது. வாழ்ந்துக்கிட்டு இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, இந்த நகோமியுடைய கணவனாகிய எலிமெலேக்கு அங்கே மரிச்சு போயிடுறான், இறந்துடுறான். இறந்தது மட்டும் இல்லாமல் அவனுடைய மகன் ரெண்டு பேரும் அடுத்தடுத்து அடுத்து இறந்துடுறாங்க. இப்போ யோசிச்சு பாருங்க, இங்கேருந்து ஒரு போன வெளிநாட்டில் தங்கியிருக்கிற ஒரு குடும்பத்தோட தலைவன் எலிமெலேக்கு இறந்து போயிட்டான். அவனுடைய ரெண்டு பசங்க மக்லோன், கிளியோன் அப்படிங்கிற ரெண்டு பசங்க இறந்து போயிட்டாங்க. இவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ண வச்ச பொண்ணுங்க பேர் தான், ஒருத்தங்க பேர் ஓர்பால், இன்னொருத்தங்க பேர் ரூத். இப்போ ஆண்கள் இல்லாத வீடு, வெறும் பெண்களை மட்டும்தான் இருக்காங்க.
இந்த நிலைமையில நகோமி என்ன முடிவு பண்ணுறாங்கன்னா, நான் திரும்ப என்னுடைய நாட்டுக்கே போகலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி தன்னுடைய 2 மருமகளையும் கூப்பிட்டு, ஓர்பால், ரூத், இங்கே பாருங்க மருமக்களே, அந்த அம்மா நல்ல அம்மா நினைக்கிறேன். அவங்க கூப்பிட்டு அவங்களுடைய மருமக 2 பேரையும் என்ன சொல்கிறாங்கன்னா, உங்கள் வீட்டுக்கு போயிருங்க, ஏன்னா இதுக்கப்புறம் வந்து என்னால் அவங்களை பாதுகாத்துக்க முடியும்னு தெரியல, எனக்கு இதுக்கப்புறமும் குழந்தைங்களும் பிறக்க போகிறது கிடையாது, எனக்கு கணவனும் இல்லை, அதனால் நீங்கள் உங்கள் வீட்டுக்கு போயிருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த காலத்துலலாம் வந்து கல்யாணமாகி முடிஞ்சிட்டு அப்படின்னா கண்டிப்பாக கல்யாணமாகி போன வீட்டில் தான் இருக்கணும் அப்படின்னா நிறைய சட்டங்கள்லாம் இருந்துச்சு. பெண்கள் அந்த காலத்தில் பெருசாக பொருட்படுத்த மாட்டாங்க. அவங்கள வந்து கல்யாணம் ஆகி கணவன் இல்லைன்னா அவங்கள வந்து மதிக்கவே மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு சமுதாயம் தான் அந்த காலத்தில் இருந்துச்சு. அப்படிப்பட்ட சூழ்நிலையுமே இந்த நகோமி வந்து அவங்கள வீட்டுக்கு போக சொல்கிறாங்க. இப்போ உடனே ஓர்பால் வந்து அழுது, அத்தை நான் எப்படி உங்கள்கிட்ட போவேன் அப்படின்னு சொல்லி அழுது, சரி இதுதான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க வீட்டுக்கு போயிடுறாங்க. ஆனால் இந்த ரூத் என்ன பண்ணுறாங்கன்னா போகாமல், இப்போ நான் வாசிச்சோம் இல்லையா, இந்த வார்த்தையை சொல்கிறாங்க, நான் உங்கள் விட்டு போகிறத குறித்து என்கிட்ட பேசாதீங்க, நீங்கள் எங்கே போகிறீங்களோ அங்கே தான் நான் வருவேன், உங்களுடைய ஜனம் தான் என்னுடைய ஜனம், உங்களுடைய தேவன் தான் என்னுடைய தேவன், நீங்கள் எங்கே சாகுறீங்களோ அங்கே தான் நானும் செத்து அடக்கம் பண்ணப்படுவேன்னு எவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்கான ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. இது வந்து சாதாரணமாக ஒரு மனுஷனால் சொல்லக்கூடிய ஸ்டேட்மெண்ட் கிடையாது. ஏன்னா ஒரு வித்தியாசமான உணர்வும் வித்தியாசமான அனுபவம் பெற்றவங்க மட்டும்தான் ஒரு ஆவிக்குரிய ஒரு தைரியம், நம்பிக்கை. ஏன்னா அவங்களுடைய ஃப்யூச்சரை பாருங்கள், அவங்களுக்கு ஹஸ்பண்ட் இல்லை, மாமனார் இல்லை, எந்த விதமான பாதுகாப்பும் இல்லாமல் இருக்காங்க. மோசமான ஒரு சமுதாயம், பெண்களை வந்து அடிமைப்படுத்துகின்ற சமுதாயத்தில் வெறும் பெண்களோடு நான் தன்னுடைய மாமி கூட நான் இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெண்மணி எவ்வளோ நல்ல பெண்மணியாக இருந்திருப்பாங்க. இந்த வார்த்தையை சொல்லி இந்த ரூத்து வந்து நகோமி கூட போகிறாங்க. நகோமி வந்து கடவுள் மேலே பாரத்தை போட்டு ரூத்தையும் சேர்த்துக்கிட்டு நகோமி வந்து தன்னுடைய சொந்த ஊருக்கு கூட்டிட்டு வந்துடுறாங்க. இங்கே வந்து இவங்களுக்கு அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு வேலை ஒன்றுமே இல்லை. அதனால அந்த காலத்தில் ஒரு வழக்கம் இருந்துச்சு, வயல்வெளிகளில் போய் அங்கே கீழே கிடக்கிற கதிர்கள் பழங்கள்லாம் புறக்கி சாப்பிடுவாங்க. இப்படி போகிறதுக்கு ரூத்து போய் மாமியார் வீட்டில் வச்சுட்டு இவங்க போகிறாங்க. அங்கே கிடைக்கிற அந்த கதிர்கள் அந்த பழங்கள்லாம் எடுத்து சாப்பிட்டு தன்னுடைய மாமியாருன்னு கூப்பிட்டு அதை வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்படி வயல்வெளிக்கு போகும்பொழுது ஒருத்தரை மீட் பண்ணுறாங்க, போவாஸ்னு ஒருத்தர். அவர் யாருன்னா இந்த நகோமியோடைய சொந்தக்காரர். உடனே இந்த போவாஸ் வந்து ரூத்தை பற்றி விசாரிக்காரு. ரூத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் சில நாட்களுக்கு அப்புறம் இந்த போவாஸ் ரூத்தையே திருமணம் பண்ணிக்கிறாங்க. பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இவங்களுக்கு வந்து ஒரு நல்ல குடும்பமாக சந்தோஷம் வாழ்கிறாங்க. அதுக்கப்புறம் இவங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்து அந்த குழந்தைக்கு ஓபேத்னு பேர் வைக்கிறாங்க. இந்த ஓபேத் யாருன்னா பைபிளில் முக்கியமான கேரக்டரான தாவீதினுடைய தாத்தா.
ஏன் சொல்கிறேன்னா, இந்த தாவீதின் சந்ததியில தான் இந்த உலகமே இன்னைக்கு கொண்டாடிக்கிட்டு இருக்கிற இயேசுன்னு ஒருத்தர் பிறந்தார். இது வந்து அந்த கதையினுடைய சுருக்கத்தை நான் சொல்லியிருக்கேன். இதுலேருந்து நான் எப்படி கடவுள் கிருபையுள்ளவர்னு சொல்கிறேன் பாருங்கள். இந்த கதை மூலமாக கடவுள் வந்து சில காரியங்களை வெளிப்படுத்தார். ஒன்று, இந்த ரூத் வந்து நகோமி விட்டுட்டு போயிருக்கலாம். நகோமி வந்து நீங்கள் உங்கள் வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லி அனுப்பும்போது போயிருக்கலாம். ஆனால் இந்த ரூத் என்ன பண்ணாங்கன்னா, இல்லை அத்தை நான் போகமாட்டேன், நான் உங்கள் கூட தான் வருவேன், உங்களுடைய ஜனம் தான் என்னுடைய ஜனம், உங்களுடைய தேவன் தான் என்னுடைய தேவன் சொன்னாங்க. ஆனால் ஓர்பாலு போயிட்டாங்க. போனது ஒன்றும் தப்பு இல்லை, அவங்களுடைய விருப்பம். என்ன சொல்ல வரேன்னா, இந்த ரூத் எப்படி உம்முடைய ஜனம் தான் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் தான் என்னுடைய தேவன்னு தேர்ந்தெடுக்க முடிஞ்சுது. ஓர்பால் இல்லை வேண்டாம் என் வீட்டுக்கு நான் போகிறேன்னு போக முடிஞ்சுது. அதன் மூலமாக இன்றைக்கும் கடவுள் என்ன பண்ணுறாருன்னா, தன்னை தேர்ந்தெடுக்கக்கூடிய அதிகாரத்தை மனுஷனுடைய கையில் கொடுத்துருக்காரு. நீங்களும் சரி நானும் சரி, நம்ம நினச்சா கடவுளை, நம்ம விரும்பினால் கடவுளை ஏற்றுக்கொள்ளலாம். இன்றைக்கி நான் கடவுளை பற்றி பேசிகிட்டு இருக்கேன். கடவுள் தான் உலகத்தில் கிருபையை காமிச்சு நல் வாழ்க்கையை கொடுத்துட்டு இருக்காரு. அவரை கண்டுபிடிச்சு நம்ம வாழ்க்கையில் நிச்சயமாக நோக்கத்தை தெரிஞ்சுக்கிட்டு நல்ல வாழ்க்கை வாழலாம்னு சொல்கிறேன். இதை வந்து நீங்கள் ஏற்றுக்கொள்ளவும் செய்யலாம், ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கவும் உங்களுக்கு உரிமை இருக்கிறது. கடவுள் வந்து யாரையுமே கட்டுப்படுத்தி நீ இப்படி தான், என்னை தான் வணங்கியாகணும், என்கிட்ட தான் நீ வந்தாகணும் அப்படின்னு யாரையுமே ஃபோர்ஸ் பண்ணி தன்னிடத்துல இழுக்கிறது இல்லை. அவர் மனிதனை மதிக்கிறார். கடவுள் தன்மையானவர். அதுதான் இந்த கதையிலிருந்து நம்ம கற்றுக்கொள்கிற முதல் பாடம். ரெண்டாவது, இந்த ரூத்தினுடைய வாழ்க்கையில் கடவுள் எப்படி கிரியை செஞ்சிருக்காரு பாருங்க. இவங்களுடைய வாழ்க்கையில் எல்லாமே இழந்து போயிட்டு, இந்த ரூத்தும் இஸ்ரேல் நாட்டை சார்ந்தவங்க அல்ல, வேற்று நாட்டை சார்ந்தவங்க. இன்னும் சொல்லப்போனால் அவங்க வந்த பின்னணி வந்து மோவாப் தேசம். அது கடவுளுக்கு, இஸ்ரேலின் கடவுளுக்கு பிரியமில்லாத தேசம். ரொம்ப மோசமான ப்ராக்டிஸ்லாம் அங்கே நடந்துட்டு இருந்துச்சு. அப்படிப்பட்ட சமுதாயத்திலேருந்து வந்த பெண்மணி தன்னை ஏற்றுக்கொண்டாள் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக இந்த கடவுள் என்ன பண்ணுறாருன்னா, இந்த ரூத்தை தான் பின்னாட்களில் இயேசு அப்படிங்கிறவருடைய மூதாதையராக மாற்றி வச்சிருக்கிறார். அப்போ எப்படிப்பட்ட சூழ்நிலையில் எப்படிப்பட்ட பின்னணியாக இருந்தாலும், எந்த விதமான பின்பலமும் இல்லாமல், எந்த விதமான தகுதியும் இல்லாமல் நீங்கள் நானும் இருந்தாலும், கடவுளை நாம் ஏற்றுக்கொள்ளும் பட்சத்தில் நம்முடைய வாழ்க்கை நோக்கத்தை நிறைவேற்ற கடவுள் வல்லமையுள்ளவராக இருக்கிறார் அப்படிங்கிறது தான் ரூத்து கதையிலிருந்து நம்ம கற்றுக்கொள்ளக்கூடிய ரெண்டாவது விஷயம். மூணாவது, எனக்கு பைபிள் ரொம்ப பிடிச்சிருக்குது. ஏன் தெரியுமா? இப்போவுமே வந்து இப்போ சில பேர் சொல்கிறாங்க, நம்ம ஊரில் பெண்களுக்கு வந்து சம உரிமை அப்படிலாம் பேசுகிறாங்க. ஆனால் கிட்டத்தட்ட 4000 வருஷத்துக்கு முன்னாடியே பைபிள் பெண்களை மதித்தது, பெண்ணுரிமை பேசியது. அதனால தான் வேதாகமத்தில் ஆணாதிக்கம் அதிகமாக இருந்த காலத்திலேயே பெண்ணுக்குன்னு தனியாக ஒரு புத்தகத்தை கொடுத்து அவங்கள மதித்து இயேசு கிறிஸ்துவனுடைய வம்ச வரலாறுலேயே அவங்களுக்கு ஒரு இடம் கொடுத்துருக்குது.
ஏன்னா இந்த புத்தகம் சாதாரண புத்தகம் இல்லை, கடவுளுடைய ஏவுதலால் எழுதப்பட்ட புத்தகம். அதனால தான் இது மனிதனை சமமாக மதிக்கிறது. இதுவே ஒரு எவிடன்ஸு, வேதாகமம் தான் உண்மையான கடவுளுடைய வார்த்தை அப்படிங்கிறதுக்கு. கடைசியாக சொல்கிறேன், இந்த ரூத் வந்து மோவாப் தேசத்தில் வாழ்ந்தவங்க. அவங்களுக்குன்னு சில குறிப்பிட்ட கடவுள்கள், குறிப்பிட்ட தேவ தேவர்கள் இருந்தாங்க. ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு இந்த ரூத் இஸ்ரவேலின் தேவன் தான் என்னுடைய தேவன்னு சொல்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இஸ்ரவேலின் தேவனை அவர்கள் நகோமியின் மூலமாக கேட்டு அறிந்து கொண்டிருக்காங்க. கேட்டதுனால தான் அவங்களுக்குள்ள விசுவாசம் வந்திருக்குது. அந்த விசுவாசம் தான் அவங்க மாமிகிட்ட பேசும்பொழுது வார்த்தையை வெளிப்படுது. அதே கடவுள் தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். கடவுள் கிருபையுள்ளவர். அவர் உங்களிடத்துலேருந்து அது வேணும் இது வேணும் எதையும் எதிர்பார்க்கல, என்னை நம்பணும்னு எதிர்பார்க்கிறாரு. அந்த கடவுளை வெளிப்படுத்த வந்தவர் தான் 2000 வருஷத்துக்கு முன்னாடி இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்து என்ன சொல்கிறாருன்னா, உலகத்தில் வாழும் பொழுது நானே உலகத்திற்கு வெளிச்சமாக இருக்கிறேன், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாக இருக்கிறேன் அப்படிங்கிறார். இந்த உலகத்தில் வாழ்கிறதுக்கான வழி, சத்தியம், ஜீவன். அப்படிப்பட்ட இயேசு தான் சொன்னார், என்னை காண்கிறவன் பிதாவை காண்கிறான். அதாவது நீ என்னை கண்டுபிடிச்சினா கடவுளை கண்டுபிடிச்சி விட்டாய் அப்படிங்கிறாரு. அந்த கடவுளை தான் நான் உங்களுக்கு காண்பிக்க முயற்சி பண்ணிகிட்டு இருக்கேன். திங்க் பண்ணி பாருங்கள், யார் உண்மையான கடவுள் அப்படின்னு. இந்த கடவுளை நீங்கள் ஏற்றுக்கொண்டீங்கன்னா நிச்சயமாக வாழ்க்கையில் வழி கிடைக்கும். வாழ்க்கையில் எப்படி வாழணுங்கிற வழியும் சத்தியமும் ஜீவனும் கிடைக்கும் நான் நம்புகிறேன். அதுதான் வேதம் போதிக்குது. அதான் நான் உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கிறேன். திங்க் பண்ணி பாருங்கள், இந்த கடவுளை தான் நான் உங்களுக்கு காமிச்சிக்கிட்டு இருக்கேன். ஆதியாகமத்தை வெளிப்படுத்தப்பட்ட அந்த இஸ்ரவேலின் தேவன் தான் இன்னைக்கு இயேசுவாக நமக்கு வெளிப்படுறாரு. இந்த இயேசுவை ஏற்றுக்கொள்ளும் பொழுது எப்படி ரூத்தினுடைய வாழ்க்கை மோசமான வாழ்க்கை, இல்லாமல் இயலாமல் இருந்த வாழ்க்கை தலைகீழாக மாறி ஒரு முக்கியமான தாவீதினுடைய மூதாதையரா, அந்த நாட்டினுடைய ராஜாவாக இருக்க போகிறவனுடைய மூதாதையராக கடவுளை மாற்றுற மாதிரி உங்களுடைய வாழ்க்கையும் என்னுடைய வாழ்க்கையும் தலைகீழாக மாற்றி தேவன் முக்கியமான சில காரியங்களை உங்கள் மூலமாகவும் என் மூலமாகவும் செய்யறதுக்கு ஆயத்தமாக இருக்கிறார். அவர் எதிர்பார்ப்பது நீங்களும் நானும் அவரை நம்ப வேண்டும், விசுவாசிக்க வேண்டும் என்று தான். இதுதான் உங்களிடத்தையும் இடத்தையும் கடவுள் எதிர்பார்க்கின்ற எதிர்பார்ப்பு. நீங்கள் யோசித்து முடிவு பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். கடவுள் உங்களுக்கு ஆசீர்வதிப்பாராக. பாய்.